ஆக மொத்தம் இருபத்தி ஐந்து உடற்கூராய்வு மருத்துவர்கள் இந்த பணியினை செய்ய தொடங்கி ஐந்து ஐந்து மேஜைகளில் செய்ய தொடங்கினார். ஐந்து ஐந்து மேஜைகளில் செய்ய தொடங்கினார்.
அது கேட்கிறார், மூணு டேபிள் தானே அங்க போஸ்ட்மார்ட்டத்துக்கு இருந்துச்சுன்னு. போஸ்ட்மார்ட்டத்துக்கு மூணு டேபிள் தான் இருந்துச்சு. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அனுமதி பெற்று எட்டு டேபிள்கள் அங்கே போடப்பட்டன. யார் வேணாலும் போய் பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம். அந்த உயிரிழந்தவருடைய குடும்பங்கள்ட்டே போய் கேட்டுக்கலாம். எட்டு டேபிள் போடப்பட்டது, எட்டு டேபிள் போடப்பட்டது.
இருபத்தி ஏழாம் தேதி நடந்த நிகழ்வுக்கு அவங்க கொடுத்த வந்து பந்தோபஸ்து வந்து ஐநூறு காவல் அதிகாரிகள், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மூன்று ஏடிஎஸ்பிஸ், நாலு டிஎஸ்பிஸ், பதினேழு இன்ஸ்பெக்டர்ஸ், ஐம்பத்தி எட்டு சப் இன்ஸ்பெக்டர்ஸ், மீண்டும் எல்லாம் சேர்த்து மொத்தமாக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் போல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்குறாங்க.
அன்றைய தினம் பாதுகாப்பு பணிக்காக அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் என மொத்தம் அறுநூத்தி ஆறு பேர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.